கனடாவில் வேலை வாங்கி தருவதாக 4 லட்சம் ரூபாய்க்கும் அதிகம் பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றிய பெண்ணொருவர் தலைமறைவாகிவிட்டார். இந்தியாவின் குஜராத்தை சேர்ந்த ராஜேஷ் பட்டேல் என்பவர் கனடாவில் வேலை கிடைக்குமா என இணையத்தில் தேடியுள்ளார். இதன்போது பிரீத்தி சௌஹான் எனும் பெண் ராஜேஷை தொடர்பு கொண்டு தன்னை வெளிநாட்டு வேலை பெற்றுத்தரும் ஏஜென்ட் என அறிமுகம் செய்து கொண்டுள்ளார். தன்னிடம் அதிக பணம் இல்லை என ராஜேஷ் முதலிலேயே கூற, நீங்கள் முன்கூட்டி பணம் எதுவும் செலுத்த வேண்டி இருக்காது என பிரீத்தி உறுதி அளித்துள்ளார். இதன் காரணமாக விசாவுக்கு விண்ணப்பிக்க ராஜேஷ் சம்மதித்துள்ளார். ராஜேஷின் ஆவணங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் ராஜேஷுக்கு கனடாவில் வேலைக்காக ஒரு அழைப்பு வந்துள்ளதாக கூறி நேர்காணலுக்கும் ஏற்பாடுகளை பிரீத்தி செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து ஆவணங்கள் சரிபார்த்தலுக்கு பணம் செலுத்த வேண்டும் என்று கூறி 7,600 ரூபாய் வாங்கியுள்ளார். அதற்கு பின்னர் ஒரு முறை தூதரக கட்டணம் என 28,500 ரூபாவும் விசா பரிசீலனைக்காக 76,000 ரூபாய் என மொத்தமாக 4,25,000 ரூபாவை ராஜேஷ் செலுத்தியுள்ளார். அடுத்து பயோமெட்ரிக் ஆய்வுக்கு தயாராக இருங்கள் என்று பிரீத்தி கூற காத்திருந்த ராஜேஷுக்கு அழைப்பு வரவே இல்லை. ஆகவே பிரீத்தியை மொபைலில் தொடர்பு கொள்ள முயலும் போது அவரது மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து அவரை தொடர்பு கொள்ளும் முயற்சிகள் தோல்வியடையவே போலீசில் புகார் செய்துள்ளார் ராஜேஷ். ஆனால் பிரீத்தியும் அவருடைய நண்பர்களும் தலைமறைவாகிவிட்டார்கள். போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றார்கள்.